ராஜபாளையத்தில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம். கடந்த ஒரு வார காலமாக விநாயகர் ஒரே இடத்தில் நிலை கொண்டிருந்தார். இந்த விநாயகர் சதுர்த்தியை ராஜபாளையம் மக்கள் சீரும் சிறப்புமாக கொண்டாடினார்கள். இந்த விழாவினை எடுத்து நடத்திய ஐயா திரு ராமராஜ் அவர்கள் காவி உடை தரித்தால்தான் சாமியார் என்று கூறுவார்கள். ஐயா அவர்கள் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில் இருக்கும் ஒரு ஆன்மீகவாதி. இந்த திருவிழா ராஜபாளையத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழா. கடந்த ஒரு வாரமாக விநாயகர் சிலையை பீடத்தில் அமர்த்தியது முதல் காலை, மதியம், இரவு மூன்று வேளையும் விதவிதமான விருந்து அன்னதானம் நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டு விநாயகப் பெருமானின் அருளை பெற்றனர். ஒவ்வொரு நாளும் மாலை ஐந்து மணி முதல் ஒன்பது மணி வரை கலை நிகழ்ச்சிகள் நடந்தன. சாலமன் பாப்பையா பட்டிமன்றம், தேவமங்கை அம்மா மங்கையர்க்கரசி அவர்களின் சொற்பொழிவு, மேலும் ஏராளமான பரதநாட்டிய நிகழ்ச்சி, சுவாமிகளின் சொற்பொழிவு என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிழா களை கட்டியது. இதை பார்ப்பதற்கு ஏராளமான பக்தர்கள் வந்து குவிந்தனர். ஆகையால் தான் கூறுகிறேன், கடந்த ஒரு வாரமும் திருவிழா கோலம்தான். அது மட்டுமின்றி அங்கு சில சுவையான சம்பவங்களையும் நம்மால் காண முடிந்தது. அன்னதானம் நான்கு மணி நேரமாக நடந்து கொண்டிருக்கிறது. சுமார் நூறு பக்தர்கள் உணவிற்காக வரிசையில் நின்று கொண்டிருந்தனர். உணவு தீர்ந்துவிட்டது. அதிர்ச்சி அடைந்து விட்டேன், இவர்களுக்கு கிடைக்காதோ என்று. அங்கு வந்த ராமராஜ் ஐயா அவர்கள் உடனடியாக உணவு தயாரித்து வழங்கும்படி கூறினார். அவர்கள் அரை மணி நேரம் காத்திருந்து தங்கள் பசியை ஆற்றிவிட்டு சென்றனர். அந்த அளவிற்கு. அதே போன்று விழாக்கள் நடக்கும்போது அந்த விழாவை கண்டு களித்த பக்தர்கள் ஐயா திரு ராமராஜ் அவர்களை தேடி சென்று தங்களால் இயன்ற காணிக்கைகளை அவரிடம் கொடுத்து வாழ்த்திவிட்டு சென்றனர்.
இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு தனி மனிதர் எவ்வாறு இதை சாதிக்க முடியும் என்று நினைக்க தோன்றியது. அவரிடம் இறைவனின் அருள் அனுகிரகம் அவரிடம் உள்ளது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஏனென்றால் சாதாரணமாக ஒரு திருமணத்தை நடத்தி முடிப்பதே பெரிய விஷயம். இப்படி ராஜபாளையம் நகரத்திற்கே ஒரு விழா என்றால் எங்கெங்கோ இருந்து மக்கள் வருகின்றனர் திருவிழாவிற்கு. இப்படி ஒவ்வொரு நாளும் கடந்து சென்ற விநாயகப் பெருமானின் அருள் பாலிக்கும் நிகழ்ச்சி விநாயகர் சதுர்த்தி அன்று மாலை அன்னதானத்துடன் முடிவு பெற்று மாலை விநாயகர் ஊர்வலத்தை தொடங்கினார். நகர் வீதி வலம். அவர் வீட்டிருந்த பஞ்சு மார்க்கெட்டில் இருந்து ரத உற்சவம் தொடங்கியது. அனைத்து விநாயகர்களும் வரிசை கட்டி நின்றனர். ஒவ்வொரு நன்கு இசை முழக்கங்கள், கேரளத்து செண்டை மேளம், தாரை தப்பட்டை, மங்கள வாத்தியம் என வரிசை கட்டி சென்றது. இதில் மிகவும் சிறப்பு என்னவென்றால், சிவனின் பக்தர்கள் அந்த மேளத்தை, சிவலோக மேளத்தையே இங்கு வந்து அடித்தது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. அப்படி இசை கச்சேரியுடன் விநாயகர் தான் அமர்ந்திருந்த இடத்தை விட்டு கிளம்பினார். அங்கு வந்திருந்த அடியார் வழிநடத்தி சென்றார் விநாயகரை. காவல்துறையினர் பாதுகாப்பை பலப்படுத்தி இருந்தனர். காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு சிறப்பு மரியாதைகள் செய்யப்பட்டன. ஏனென்றால் இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு அவர்களின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியம். ஆகையால் அவர்களுக்கு சிறப்பு மரியாதைகள் செய்யப்பட்டன. பின்பு விநாயகர் தான் இருந்த இடத்தை விட்டு கிளம்பினார். கிளம்பி அவர் வரும் இடம் எங்கும் பக்தர்கள் கூட்டம் அலை மோதியது. இந்த நிகழ்ச்சியை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருந்தனர் தொலைக்காட்சியில். ஆங்காங்கே விளம்பர பதாகைகள் ஏராளமாக வைக்கப்பட்டிருந்தது. பிறகு சொல்ல வேண்டுமா, ராஜபாளையத்தின் திருவிழா அல்லவா விநாயகர் சதுர்த்தி. எப்படி மதுரைக்கு அழகர் கோவில் அழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழா பிரசித்தி பெற்றதோ, இப்போது ராஜபாளையத்திற்கு விநாயகர் சதுர்த்தி பிரசித்தி பெற்ற திருவிழாவாக நடந்து வருகிறது.
அப்படித்தான் இதோ விநாயகர் கிளம்பிவிட்டார். புகை மண்டலத்தின் உள்ளே இருந்து தென்படுகிறார். இதோ பேப்பர்களை வான வேடிக்கையாக ஊதி தள்ளுகின்றனர். இதை பார்த்தவுடன் அனைத்து மக்களும் தங்கள் கையில் இருந்த செல்போனை எடுத்து அவற்றை படம் பிடித்து கைது செய்கின்றனர். அந்த காட்சியை கைது செய்து தங்கள் பாக்கெட்டில் வைத்து மகிழ்கின்றனர். ஏன் என்றால் இந்த விஷயத்தை உற்றாரிடமும் உறவினரிடமும் ஊரு விட்டு ஊரு நாடு விட்டு நாடு என்று இந்த நிகழ்ச்சியை பற்றி பெருமையாக பேச அனைவருக்குமே ஒரு ஆசை இருக்கும் அல்லவா? ஏனென்றால் வட மாநிலங்களில்தான் இந்த விநாயகர் சதுர்த்தி இவ்வாறு கொண்டாடப்படும். இப்போது நமது தமிழ்நாட்டில், அதுவும் நமது ராஜபாளையத்தில் இவ்வாறு கொண்டாடப்படுகிறது என்றால் நமக்கு பெருமைதானே. மூத்த முதற் கடவுள் விநாயகப் பெருமான், புத்தி கூர்மையுடைய கடவுள், முத் முதற்கடவுள், ஏழைகளின் கடவுள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். மண்ணிலும் பிடித்து வைக்கலாம், சாணத்திலும் பிடித்து வைக்கலாம், மஞ்சளிலும் பிடித்து வைக்கலாம். எப்படி வைத்தாலும் பிள்ளையார் தான். அவரது அருள் எளிமையாக கிடைத்துவிடும். அருகம்புல்லை பிடுங்கி மாலையாக கட்டி போட்டால் நம் பின்னாலே வந்து விடுவார் விநாயகப் பெருமான். இதோ காவல்துறையினர் ஒழுங்குபடுத்துகின்றனர் மக்கள் கூட்டத்தை. இதோ விநாயகர் சாலையில் கிளம்பிவிட்டார். தங்கள் ஊர்வலத்தை தொடக்கி தொடங்கிவிட்டார். மக்களுக்கு அருள் பாலித்து கொண்டே நகர்ந்து வருகிறார். மெதுவாக, நம்மால் கண்களால் காண முடியவில்லை. கடிகாரத்தில் முள் எப்படி நகர்வதே தெரியாமல் நகர்கின்றதோ அதே போன்று அவரது ரதம் மெதுவாக நகர்ந்து வருகிறது. இதோ இந்த ரதத்தை இயக்குபவர் தான் ஐயா ராமராஜ் அவர்கள். இந்த வாகனத்தை அவரே இயக்கி வருகிறார். முதல் இரட்டை விநாயகர் முன்பின் ஒன்று போல் ஒரே மாதிரி இருக்கும். ஆகையால் தான் இவரை இரட்டை விநாயகர் என்கிறோம். இதோ ஐயா ராமராஜ் ரதத்தை இயக்கி வருகிறார். அனைவருக்கும் அருள்பாலிக்கும் அந்த விநாயகப் பெருமான் இன்று ராஜபாளையத்தில் எப்போதுமே வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் இன்று அந்த சூரிய பகவானுக்கே விடுப்பு கொடுத்து விட்டார் விநாயகப் பெருமான். இன்று எனது மக்கள் சாலை முழுவதும் நிற்பார்கள், அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது என்று கூறிவிட்டாரோ என்று நினைக்க தோன்றுகிறது. ஏனென்றால் இன்று வெயிலின் தாக்கமே இல்லை. அவ்வப்போது சிறு சிறு பனி துளிகளாய் தூறல் மழை பொழிந்தது.
அந்த தூறல் பக்தர்களின் மனதை மேலும் குளிரச் செய்தது. இதோ இரட்டை விநாயகர் முன்னால் முன்பும் பின்பும் பார்த்தபடி மெதுவாக நகர்ந்து வருகிறார். இடையிடையே உள்ள ஒரு சில மின்சார வயர்கள் இடையூறாக இருந்தாலும் அதை விழா குழுவினர் பா பாதகமின்றி லாவகமாக பாதுகாப்பாக கம்புகள் மூலம் அவற்றை விலக்கிவிட்டு செல்கின்றனர். இதோ காவல்துறையினரின் அணிவகுப்புடன் விநாயகப் பெருமான் நகர்ந்து வருகிறார். இதோ நின்ற கோலத்தில். இதை எங்குமே நாம் காண இயலாது. ஏனென்றால் விநாயகர் அமர்ந்த கோலத்தில் தான் பார்க்க முடியும். இதோ நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். அதுவும் நீலவண்ண கண்ணன் போன்று தெரிகிறார் கண்களுக்கு. இதோ அமர்ந்த நிலையில் விநாயகர். இப்படி பல வடிவங்களில் நம்மால் விநாயகரை காண முடிகின்றது. ஆகா, அந்த பெருமாள் எப்படி பள்ளி கொண்டாரோ அதே போன்று பாருங்கள், படுத்த கோலத்தில் நமக்கு காட்சி கொடுக்கிறார் விநாயகர் பெருமான். இவ்வளவு அழகான இந்த சிலைகளை ஆற்றில் கரைப்பது நமது ஐதீகம். ஒரு வாரமாக மக்களுக்கு காட்சி கொடுத்த விநாயகர் பெருமான் இன்று ஆற்றில் கரைய சென்று கொண்டிருக்கிறார். அவர் ஆற்றில் கரையும் அந்த சூழல் பக்தர்களின் மனதில் உள்ள சில கஷ்டங்களும் அதே போன்று கரைந்து போகும் என்பதுதான் இதன் ஐதீகம். ஆகையால் இந்த விநாயகர் சதுர்த்தி சீரும் சிறப்புமாக ராஜபாளையத்தில் இன்று நடந்து வருகிறது. பக்தர்கள் சாலையின் இருபுறமும் கூடி விநாயகருக்கு சிறப்பு வரவேற்பு கொடுத்து வருகின்றனர். ஒரு பக்தனின் பக்திக்கு என்றுமே விநாயகர் அடிமைதான் என்பது நாம் அனைவரும் அறிந்த விஷயம்தானே. பக்தர்கள் எதை கேட்டாலும் கொடுக்கும் கடவுள் விநாயகப் பெருமான். இதோ வந்துவிட்டார். மாலை நேரம், இதமான இளம் குளிர்ந்த சூழ்நிலையில் மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறார் விநாயகப் பெருமான்.
பார்ப்பதற்கே கண்கோடி வேண்டும். வண்ண விநாயகர். சூரியன் மறைந்து விட்டார். இதோ உங்களுக்காக இரவு நேரத்தில் நாம் நேரடியாக ஒளிபரப்பு செய்து வந்தோம். விநாயகப் பெருமான் மக்களை தேடி பெரும் சாலைக்கு வந்துவிட்டார். சிறு சிறு தெருவுகளை கடந்து இப்போது சாலையில் வந்து கொண்டிருக்கிறார் உங்களுக்காக. இதோ ராஜபாளையத்தின் மிக முக்கிய சாலை, மதுரை தென்காசி நெடுஞ்சாலை. அந்த சாலையில் இதோ வந்து கொண்டிருக்கிறார் விநாயகப் பெருமான். ஏராளமான பக் பக்தர்கள், வாகனங்கள் அனைத்தும் இடம் மாற்றி விடப்பட்டுள்ளன. இந்த சாலை விநாயகப் பெருமானுக்காகவே ஒதுக்கப்பட்டு விட்டது என்று மக்களுக்கும் எந்த இடையூறும் இன்றி விநாயகர் வந்து கொண்டிருக்கிறார். இரண்டு புறமும் மாடி மாடியாய் கடைகள், செல்போன் கடைகள், தங்க நகைக்கடைகள் இடையே தவழ்ந்து வருகிறார் விநாயகப் பெருமான். இசை கச்சேரிகள் காதை இனிமையாக்கி கொண்டே வருகின்றன. வீட்டின் உள்ளே இருக்கும் ஒவ்வொரு பக்தர்களையும் இந்த இசை அவர்களை வெளியே வர தூண்டுகிறது. இதோ பக்தர்கள் கூட்டம் அல கூடிக்கொண்டே போகிறது, குறைவதற்கு வாய்ப்பே இல்லை என்ற சூழ்நிலையில் இதோ விநாயகப் பெருமான் நெருங்கிவிட்டார். வண்ண ஒளி விளக்குகளின் நடுவே தவழ்ந்து வருகிறார் இந்த இரவு வேளையில். இதோ உங்களை காண அருகிலேயே வந்துவிட்டார். இதோ இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வர்ணித்து கொண்டிருக்கும் பிரம்மநாயகம். ஆகா, வந்துவிட்டார் விநாயகன். ஆகா, இந்த இரவு நேரத்தில் என்ன ஒரு அழகு! விநாயகப் பெருமான் ஊர்ந்து செல்வதை பார்க்கும்போதே நமது மனதில் உள்ள கவலைகள் தீர்ந்து விட்டது. இந்த ஊர்வலத்தை பார்ப்பதற்காகவே வீட்டில் உள்ள சிறார்களும் பெரியோர்களும் வந்து கூடி நின்று இறைவனை வணங்குகின்றனர். விநாயகரின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். விநாயகர் அனைவருக்குமான கடவுள், மூத்த முதற்கடவுள், முருகப்பெருமானின் அண்ணன், புத்தி கூர்மையின் வடிவம் விநாயகப் பெருமான். இதோ இளைஞர்கள் பாருங்கள், துள்ளி குதித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றனர். ஆகா, என்ன ஒரு ஆரவாரம்! அமைதியான ஊர்வலம் ஆட்டம் பாட்டத்துடன் நகர்ந்து வருகின்றது.
இந்த வேடிக்கை நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு மக்கள் சாலையின் இருபுறமும் கூடி நிற்கின்றனர். எந்த ஒரு சலசலப்புமின்றி அமைதியான முறையில் விநாயகர் ஊர்வலம் நடந்து வருகின்றது. இதோ விநாயகப் பெருமான் கடிகாரத்தில் உள்ள பெரிய முல்லை போன்று நகர்ந்து வருகிறார். வரிசையாக அணிவகுத்து வருகிறார்கள் விநாயகப் பெருமான்கள். ஓம் கணபதி பாப்பா மோரியா, கணபதி பாப்பா மோரியா, கணபதி பாப்பா மோரியா என்ற ஒரு மந்திர சொல் விண்ணை புலக்கின்றது. விண்ணை பிளந்து கொண்டு மின்னலாக மாறுகின்றது வானத்தில். விநாயகனே போற்றி, விநாயகனே போற்றி என்ற ஒரு முழக்கமும் ஒரு புறம் நடந்து வருகிறது. ஓம் விநாயகனே போற்றி, ஓம் விநாயகனே போற்றி. விநாயகருக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற இடம் கற்பக விநாயகர் என்று கூறுவார்கள். அந்த அனைத்து விநாயகர்களும் இங்கு ஒன்று கூடிவிட்டனர். ஒரே இடத்தில் காட்சி கொடுக்கின்றனர் பக்தர்களுக்கு. வண்ணமயமாக ஜொலிக்கின்றனர். இதை பார்க்கும்போது ஆலயத்திற்குள் சென்று வணங்கிய அதே ஒரு மன திருப்தி நமக்கு ஏற்படுகின்றது. ஒரு அமைதி கிடைக்கின்றது. சாலையில் நடந்து போகும்போது, வாகனத்தில் போகும்போது கன்னத்தில் ஒத்தி வா விநாயகனை வணங்கி சென்றிருப்போம் ஒரு வருடம் முழுவதும். ஆனால் இன்று அந்த விநாயகன் நம்மை சாலை ஓரத்தில் நிற்க வைத்துவிட்டு அவர் நகர்ந்து வருகிறார் சாலையில். இது ஒரு புதுமையான அனுபவம் தானே. நின்ற இடத்தில் இருந்து நாம் கன்னத்தில் ஒத்திக்கொள்கிறோம், விநாயகா என்னை காப்பாற்று என்று.